நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது முதல் கட்டமாக தமிழகத்திற்கு தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இதன் இந்நிலையில் தான் தற்போது அதிமுகவுடைய அந்த சின்ன கட்சி விவகாரம் என்பது ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே ஒரு விஸ்வரூபமான ஒரு பிரச்சனை என்பது இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனெனில் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல்வேறு மனுக்களை ஓபிஎஸ் அணி தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக அது அந்த மனுக்கள் வழங்கப்படக்கூடிய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என கூறியும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடரப்பட்டிருந்தது. இந்நிலையில் தான் தற்போது ஓபிஎஸ் தரப்பில் ஒரு மனுவை தேர்தல் ஆணையத்தில் வழங்கியிருக்கிறார்கள். அந்த மனுவில் அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் அந்த தேர்தலில் இரு ஃபேக்ஷன், அதாவது அதிமுகவுடைய இரு அணிகள் என்று இருந்த பிரிந்து இருந்த சூழ்நிலையில் ஒரு பொதுவான ஒருவர் தான் அந்த வேட்புமனுடைய வேட்பு வேட்பாளருடைய வேட்பு மனுவில் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி அந்த இரண்டு படிவங்களிலும் கையெழுத்திட்டிருந்தார். அது எதற்கென்றால் வேட்பாளரை அங்கீகரிப்பது மற்றும் அந்த சின்னத்தில் அவர் போட்டியிடுவார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான அந்த கையெழுத்து ஆகும். அந்த வகையில் அவைத்தலைவராக இருந்த தமிழ்மகன் ஹுசைனுக்கு தான் அந்த அதிகாரம் என்பது வழங்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதே வேளையில் இந்த கட்சி தொடர்பான உரிமை கோரும் தொடர்பான வழக்கு என்பதும் தற்போது நீதிமன்றத்தில் நடை நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலின் போது வேட்பு மனு அதிமுக தரப்பில் தாக்கல் வேட்பு மனு வேட்பு மனு என்பது தாக்கல் செய்யப்படும் போது அந்த வேட்பாளர்களை அங்கீகரிப்பதற்கு தனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. ஏனெனில் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் எனக்கு அந்த அதிகாரம் ஏற்கனவே உள்ளது. அந்த வகையில் இந்த அதிகாரத்தை தனக்கு வழங்க வேண்டும். அல்லது அதிமுகவுடைய இரு அணிகள் அதிமுக ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரு அணிகளையும் பொது சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஒரு உத்தரவை தேர்தல் ஆணையம் என்பது பிறப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அடுத்ததாக அவர் கூறியிருப்பது என்னவென்றால், அவ்வாறு போட்டியிட வைக்கும் பட்சத்தில் அதிமுக ஓபிஎஸ் அணிக்கு பொது சின்னம் ஒன்று வழங்க வேண்டும். அது தொடர்பாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு விண்ணப்பத்தையும் அளித்திருப்பதாகவும் ஓபிஎஸ் தற்போது இந்த தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் தற்போதைய நிலையில் மறைமுகமாக இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்பது போன்றுதான் இந்த மனுவுடைய சாராம்சமாக இருக்கிறது. ஏனெனில் இரு அணிகளையும் பொது சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதை ஓபிஎஸ் தன்னுடைய மனுவில் வலியுறுத்தி கூறியிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.